இருங்க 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 சார், இருங்க சார். இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் கிளம்பி.
கவர் ஆகாது சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
இல்லை சார்.
சார், பேட்டி கொடுங்க சார், அக்யூஸ்ட் சார்.
சார், இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மைக்கை வச்சிருவோம்.
இருங்க இருங்க, வரேன் சார்.
எல்லாம் பின்னாடி வாங்க எல்லாம்.
பின்னாடி வந்துருவாங்களா? தம்பி தம்பி தம்பி.
ஆ அண்ணே.
இவ்வளோதான் தூக்குறது.
அண்ணே, கொஞ்சம் பின்னாடிண்ணே.
சரவணன் சார்.
எடுக்க முடியாது. இங்கே பாரு, இங்கிட்டு தள்ளுற, அப்புறம் அங்கிட்டு.
ஓகே.
எடுத்தாங்க.
நீ இப்படி கீழே.
நான் எங்கே சொன்னால் கேட்குறாங்களா? எப்படி இருக்கும் சார்? கொஞ்சம் பின்னாடி எல்லாம் போனால் நல்லா இருக்கும் சார். நம்ம தான் சார் எடுக்கிறோம் சார். சார், எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
சார், இங்கே பாருங்க சார். சார்.
கை கை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம புதுக்கோட்டை டவுன் லிமிட்டில் கடந்த 5ஆம் தேதி ஜெயன் நகரில் ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் ஒன்று நடந்தது. அந்த ஹவுஸ் பிரேக்கிங் சம்மந்தமாக நம்ம புதுக்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் திரு சுகுமார் தலைமையில் ஒரு 3 ஸ்பெஷல் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி அந்த கேஸ் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் நோக்கத்தில் நாங்கள் வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். அதில் நிறைய சிசிடிவி நம்ம ஃபஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணதில் நமக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைச்சிருக்கு. இந்த அக்யூஸ்ட் வந்து குற்றவாளி ராம்நாடு மாவட்டத்துலேருந்து இங்கே வந்துட்டு அஃபென்ஸ் பண்ணிட்டு போகிறது மாதிரி நமக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைச்சிருக்கு. அது உடனடியாக நம்ம ஃபஸ்ட்டு காட்டுப்பாவு பள்ளிவாசலும் சுதந்திரபுரமும் சாவேரியாபுரமோ அனைத்து பகுதிகளும் ஒரு செக் போஸ்ட் அமைப்பு, இந்த மாதிரி குற்றங்கள் நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு எந்த ஒரு ஒஃபென்ஸை பண்ணக்கூடாது, அது நோக்கத்தில் நாங்கள் வந்து வெஹிக்கிள் செக்கிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம டவுன் ஸ்டேஷன் லிமிட்டில் புதுசாக ஒரு 2-3 இடத்துல வந்து வெஹிக்கிள் செக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கிரைம் ப்ரோன் ஏரியாவில் நிறைய பீட் மார்ச் பண்ணிட்டு இருந்தோம். அதனால் நமக்கு லாஸ்ட் 25 டேஸில் எந்த ஒரு கிரைம் அக்கரன்ஸ் நம்ம டவுன் சப் டிவிஷன்லேயோ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் லிமிட்லேயோ எதுவுமே நடக்கலை. இந்த கேஸோ நம்ம வந்து சைடு பை சைடு ஃபாலோ பண்ணதுனால இந்த அக்யூஸ்டுடைய ஒரு ஃபோட்டோ கிடைச்சிருக்கு. அது வந்து கடந்த நம்ம ஃபாலோ பண்ணி கடைசி அவர் வந்து லொக்கேட் பண்ணி ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட்லேயே அவர் வந்து அக்யூஸ்டு ஏற்கனவே ஒஃபென்ஸில் இன்வால்வ் ஆயிருக்கார். நம்மக்கிட்டே ஒரு ரகசியமாக ஒரு இன்ஃபார்மர் தகவல் சொன்னார். அதன் அடிப்படையிலேயே நம்ம வந்து இன்னைக்கு நம்ம அவர் அரெஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி எல்லாம் நம்ம ரிகவரி பண்ணியிருக்கோம். இந்த பராட் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த கிரைம் டீம் காவல் ஆய்வாளர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துகள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை பவுன் சார்
ரிகவரி ஒரு 50 சவரனுக்கு மேலே இருக்குது.
சார் மொத்தம் எவ்வளோ சார் அஃபென்ஸ்?
மொத்தம் எவ்வளோ நம்ம டிஸ்ட்ரிக்டில் லாஸ்ட் இயராக எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்டோலன் ஆகிருக்கு, அந்த எவ்வளோ ரெக்கவரி பண்ணியிருக்கோம், அந்த டீட்டெயில்
ஒரு 80%க்கு மேலே detection percentage and recovery percentage இருக்குது. நமக்கு ஜிசிஆர் கேஸ் எதுவுமே பெருசாக பெண்டிங் இல்லை.
இந்த இதில் வந்து ஏற்கனவே முன்னாடி இந்த 2 நாள் முன்னாடி பாய்ச்சல் நகரில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏற்கனவே எஸ்ஐ சுப்பையா பாலம் நடந்திருக்கு. இது வரைக்கும் அதை அக்யூஸ்டை புக் பண்ணல. இது வரைக்கும் அந்த கேஸ் நடவடிக்கை என்ன சார்?
அதில் ஸ்பெஷல் டீம்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சைடு பை சைடு. இது மாதிரி கேசஸில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சார், புதுக்கோட்டை நகரில் 7 முன்னாடி சிசிடிவி கேமரா வந்து ஒர்க் பண்ணாமல் உடஞ்சி கீழே தூங்கிட்டாங்க.
அது வந்து சரி பண்ணியாச்சு. இப்போ கண்ட்ரோல் ரூமில் அந்த ஸ்க்ரீனை வச்சு நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
இதில் திருக்கோரணத்தில் பார்த்தேன் சார், முந்தானத்து பார்த்தேன், உடஞ்சு அப்படியே தொங்குச்சு.
ஓகே, அதுவும் சரி பண்ணிக்கலாம்.
சார் மொத்தம் இந்த மாதிரி சிசிடிவி அனலைஸ் வச்சுக்கிறோம் சார். டவுனுக்குள்ளே இப்போ இந்த மாதிரி புதுசாக இன்வால்வ் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்கோம் sir CCTV camera.
CCTV installation இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வீடுக்கும் நாங்கள் வந்து ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து வீட்டு வாசல்குள்ளே மட்டும் இல்லை, வீட்டு வாசல் வெளியில் வந்து சிசிடிவி வைக்கணும் சொல்லி ஒரு நம்ம அறிவுறுத்தல் பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் என்ன ஆகும்னா, நம்ம ரோடு வசதி எல்லாத்தையுமே வந்து சிசிடிவி கவரேஜ் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால நமக்கு இந்த வருஷம் மட்டும் சொல்கிறேன், ஒரு 2000க்கு மேலே நம்ம சிசிடிவி நம்ம டிஸ்ட்ரிக்டில் இன்ஸ்டால் ஆயிருக்கு.
சார், அந்த நகைகளை கண்டுபிடிச்ச டீமுக்கு ரிவார்ட்ஸ் வந்து
நம்ம டோட்டலி
கண்டிப்பாக கொடுக்கணும்,
பதவி உயர்வு இருக்கா?
கண்டிப்பாக.
சார், டோட்டலி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து நம்ம இல்லீகல் டாஸ்மாக் பாட்டில் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. 24 ஹவர்ஸ் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு.
இல்லை, ஸ்பெசிஃபிக்கலாக சொல்லுங்கள். நாங்கள் ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுருக்கோம்.
சார், டவுனுக்குள்ளே
95% சேல்ஸ் ஆகிருக்காங்க சார்.
டவுனுக்குள்ளேயே வந்து இல்லீகலாக
இல்லீகல் லிக்கர் சேல்ஸ் ஆகிருக்கு.
எங்கெங்கே நீங்கள் ஸ்பெசிஃபிக்கலாக தகவல் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டோம். ஏற்கனவே நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம். ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் வந்ததோ இந்த மாதிரி நிறைய வாட்டி இப்போ லாஸ்ட்டு ஒரு உதாரணமாக சொல்லேன், அது கீரமங்கலத்தில் ஒரு சோஷியல் மீடியாவில் வைரல் ஆனது. இமீடியட்டாக அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியாச்சு. Okay, thank you.
Sir, CCTV camera பற்றி சொன்னீங்களா? இண்டிவிஜுவலாக வீடுகள் வைக்கணும். இந்த கார்பரேஷன்ல ஏதாவது ஒரு டிமாண்ட் பண்ண தானே சார் அதை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சொல்றதுனால வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி ஏதாவது ஸ்டெப் இருக்குங்களா?
கார்பரேஷனும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு திட்டத்துலேயும் அவங்க வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டினாலும் சரி, வேறு ஏதாவது பப்ளிக் யூட்டிலிட்டி சர்வீஸ் கட்டினாலும் சரி, ஒவ்வொரு இடத்துல அவங்க வந்து எல்லாருமே சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க. ஆனால் என்னன்னா சிசிடிவி கேமரா பொறுத்தவரை எவ்வளோ இருந்தாலுமே அது கம்மியாகும். ஓகே, அது ஒரு எவ்வளோ ட்ரைவ் பண்ணாலுமே நம்ம வந்து இப்போ லாஸ்ட் சிசிடிவி கேமராஸ் வந்து சில கொஞ்சம் ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும், புதுசாக நம்ம போட வேண்டியிருக்கும்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல
அதனால வந்து இந்த கண்டினியூஸ் ப்ரோசஸ் தான், நம்ம ஒரு நாளில் முடிக்க முடியாது.
லாஸ்ட் இயர்ல வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து crime against women, crime against child, அது வந்து எந்த ரேஷியோவில் எல்லாம் சார் போயிட்டு இருக்கு? நம்ம ரேஷியோ வந்து இப்போ ஆல் டைம்.
அது டேட்டா இல்லை இப்போ, பட் நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓவர் ஹெட் கிரைம் ரேட் நமக்கு வந்து கிரைம் டிக்ரீசிங் ட்ரெண்டில் தான் இருக்குது.